நானும் நிரஞ்சனாவும் புதுக்கோட்டை கலெக்டர் ஆஃபீஸ் வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க நூற்றி எழுபத்தி மூணு வேட்பாளர்களுக்கு ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்க விஷயம் சம்மந்தமாக கலெக்டர் கிட்ட வந்து அந்தந்த மாவட்ட கலெக்டர் கிட்ட வந்து விளக்கம் கேட்டு வந்து மனு கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து புதுக்கோட்டை கலெக்டர் ஆஃபீஸ் வந்து வந்திருக்கோம். இங்கே வந்து அஞ்சு வேட்பாளர்களுக்கு வந்து ஜீரோ ஓட்டு வந்து பதிவாயிருக்கு.
அரியமலம் பேரூராட்சி வார்டு எண் பன்னெண்டு பே செல்வம் அப்படின்ற வேட்பாளர், அவர் வந்து சுயேட்சை வேட்பாளர், அவருக்கு வந்து ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு. கரம்பக்குடி பேரூராட்சி வார்டு எண் ஏழு கா தர்மராஜ், அவர் வந்து கம்யூனிஸ்ட் க- கட்சியை சேர்ந்தவர், அவருக்கு ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு. கரம்பக்குடி பேரூராட்சி வார்டு எண் ஏழு முகமது இப்ராஹிம் மு அஇஅதிமுக, அவருக்கும் ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு. கரம்பக்குடி பேரூராட்சி வார்டு எண் பன்னிரெண்டு சு சக்திவேல் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர். கீரனூர் பேரூராட்சி வார்டு எண் நாலு ஜான் ரிச்சர்ட் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
இவங்களுக்கு வந்து ஜீரோ ஓட்டு வந்து பதிவாயிருக்கு. இது சம்மந்தமாக விளக்கம் கேட்டு கலெக்டர் கிட்ட வந்து கலெக்டர் ஆஃபீஸ்ல வந்து மனு கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்சியில் வந்து கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வந்து புதுக்கோட்டை கொடுத்துருக்கோம். அடுத்து தஞ்சாவூர் கொடுக்க போகிறோம். இவங்க வந்து என்ன அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து இவிஎம் ஃப்ராடுத்தனம் பண்ணி ஒவ்வொரு மாநிலமாக பிடிச்சிட்டு வராங்க. இப்போ இந்தியாவில் வந்து ஒட்டுமொத்தமாக பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் மோசடி பண்ணுறாங்க. அது முழுக்க முழுக்க எல்லாருக்குமே வந்து தெரியுது. தமிழ்நாட்டில் வந்து இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து மூணு சதவீதம் அவங்களோட வாக்கு வங்கி வந்து மூணு சதவீதம் தான். ஆனால் வந்து உள்ளாட்சி தேர்தலில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி தேர்தலில் அஞ்சு பர்சன்ட் வந்து நாங்கள் வந்து ஓட்டு வாங்கிட்டோம்னு சொல்லி சொன்னாங்க. இதில் வந்து நாம் தமிழர் கட்சி, தேமுதிக, அமமுக, பாமக இது மாதிரி வந்து அதிமுக இது மாதிரி முக்கியமான கட்சிகளோட பிரதிநிதிகளுக்கு வந்து ஜீரோ ஓட்டு வந்து பதிவாயிருக்கு. அடுத்து வந்து இப்போ கொஞ்சம் இப்போ இப்போ நடந்த எலெக்ஷன்ல வந்து பதினோரு பர்சன்ட் வந்து ஓட்டு வாங்கிட்டோம்னு சொல்றாங்க. நிறைய இடங்கள்ல இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் ஓட்டுகள் வாங்கி ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க இந்த இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் தமிழ்நாட்டில். இப்படிதான் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லயும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. திரிபுரால வந்து ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது. ஆனா திடீர்னு வந்து நாற்பது நாற்பது சதவீத வாக்குகள் வாங்கி அவங்க வந்து திரிபுரால வந்து ஆட்சி அமைச்சிட்டு தான் சொல்றாங்க பிஜேபி. இதே இதே தான் வந்து மணிப்பூர்லயும் இதே தான் உதாரணம், ஒரிசாலையும் இதே தான் ஒரு உதாரணம். இது மாதிரி வந்து முழுக்க முழுக்க இவிஎம் ஃப்ராடுத்தனம் பண்ணி ஒட்டுமொத்த இந்தியாவையும் வந்து கேப்சர் பண்றது, ஒவ்வொரு மாநிலமா பிடிச்சிட்டு வருது. தமிழ்நாட்டையும் அவங்க வந்து அப்படிதான் வந்து குறி வச்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டையும் குறி வச்சு இங்கேயும் வந்து இவிஎம் ஃப்ராடுத்தனம் பண்ணி பெரிய அளவில் வந்து ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குலாம் அவங்க வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஏதாச்சும் வந்து ஒரு பொய்யை சொல்லி ஏதாச்சும் பிரச்சனை கிளப்பி ஏதாச்சும் கலவரம் பண்ணி இப்போ கள்ளச்சாராய சாவு மாதிரியான விஷயங்கள் பண்ணி மக்களை சாகடிச்சு அதை வச்சு அரசியல் பண்ணி எப்படியாச்சும் வந்து இங்கே வந்து ஆட்சியை பிடிக்கணும் இவிஎம் ஃப்ராடுத்தனம் பண்ணின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் வந்து விடக்கூடாது. ஓட்டுரிமை, மக்கள் வந்து நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா எந்த உரிமையா இருந்தாலும் நம்மளால கேட்க முடியும். ஆனா மக்களோட ஓட்டை நம்பி இன்னைக்கு ஆட்சியாளர்கள் கிடையாது. அப்புறம் எப்படி வந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குவாங்க, நாட்டை வந்து வளர்ச்சி பாதையில கொண்டு போவாங்க, விவசாயத்தை காப்பாத்துவாங்க, இயற்கையை வந்து காப்பாத்துவாங்க, மாணவர்களுக்கு வந்து கல்வி வந்து ஒழுங்கான முறையில கொடுக்கணும்னு நினைப்பாங்க. எதுவுமே பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து இவிஎம்ல ஃப்ராடுத்தனம் பண்ணி அவனுங்களே வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு கடைசியா வந்து கொரோனா மாதிரி ஏதாச்சும் ஒரு டிராமா பண்ணி பெரிய நோயின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் கொண்டு வந்து மக்களை வந்து படுகொலை பண்றது, பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் விலைன்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து விலையை ஏற்றிட்டே போறது, எல்லா விலைவாசியும் கண்ணாபின்னான்னு ஏத்துறது, அம்பானி அதானி மாதிரியான ஒரு சில முதலாளிகளோட வளர்ச்சி வந்து பெரிய அளவில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மக்களை வந்து சுரண்டுறது, ஜிஎஸ்டி வரி போட்டு மக்களை சுரண்டுறது, எல்லா தொழில்களையும் காலி பண்ணுறது, சின்ன சின்ன தொழில் உட்பட எல்லா தொழில்களையும் காலி பண்ணுறது, விவசாயத்தை வந்து கார்ப்பரேட் மயமாக்கி விவசாயிகளை ஃபுல்லாக வந்து காலி பண்ணுறது, இது மாதிரி இது இந்த வேலையை தான் இவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து பார்ப்பாங்க. அதனால மக்கள் வந்து நம்மளோட ஓட்டுரிமையை திரும்ப பெறணும். நமக்கு மக்களுக்கு மரியாதை இருக்கணும். நம்மளோட ஓட்டை வாங்கி அவன் ஜெயிச்சு போனாதான் நமக்கான மரியாதை இருக்கும், மக்களுக்கான மரியாதை இருக்கும். வேலை இல்லை அப்படின்னா எங்க பசங்களுக்கு வந்து என்ன வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கீங்க அரசாங்கம்னு சொல்லிட்டு அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்டால் அவங்க பயப்படுவாங்க. டாஸ்மாக் பிரச்சனையில வந்து முடிவெடுங்கன்னு சொன்னா முடிவெடுப்பாங்க. அவன் வந்து சும்மா ஒரு பேருக்கு வந்து ஒரு டிராமா பண்ணி எலெக்ஷன் ஒரு டிராமா பண்ணிட்டு அவனே வந்து அவன் வந்து இவிஎம்ல ஓட்டு போட்டுக்கிட்டான் அப்படின்னா மக்களுக்கு சுத்தமாக வந்து மரியாதை இருக்காது. அதனால மக்கள் எல்லாருமே அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து ஃபியூச்சர் வேணும் அப்படின்னா இவிஎம்க்கு எதிராக போராடி வாக்கு சீட்டு முறை நியாயமாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா முழுக்க மிகப்பெரிய மக்கள் புரட்சி உருவாகணும். தமிழ்நாட்டில் எப்படி ஒரு ஜல்லிக்கட்டு புரட்சி உருவாச்சோ, இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு புரட்சி மாதிரி வந்துச்சு இவிஎம்க்கு எதிரான போராட்டம். திரும்பவும் மக்கள் எல்லாரும் ஒட்டுமொத்த இந்திய மக்களும் சேர்ந்து இவிஎம்க்கு எதிராக ஒரு மிகப்பெரிய மக்கள் புரட்சி உருவாக்கணும்.